அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் ஒரு அருமையான நாளாக இருக்கட்டும். ரொம்ப முக்கியமாக நிறைய பேருடைய கனவே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும், எங்கள் அப்பாவுடைய வேலை எனக்கு கிடைக்கணும், எங்கள் அப்பா கவர்மெண்ட்ல இருந்திருக்காரு அந்த வேலை எனக்கு கிடைக்கணும், இல்லை கவர்மெண்ட்ல மூலியமாக வர வேண்டிய சின்ன சின்ன சலுகைகள் கூட கிடைக்காம இருக்கும். நிறைய பேருக்கு ரேஷன் கார்டு மட்டும் வாங்கி வச்சுருப்பாங்க, அது எந்த பிரயோஜனம் இல்லாமல் சும்மா உட்காந்துருக்கும். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் சூரியன் சரியா இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட எந்த விஷயமும் நடக்காது. அப்படி அது நடக்கணும், அரசியலுக்கு நான் வரணும், கவர்மெண்ட்ல பிளேஸ் ஆகணும், அப்பா கூட நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கணும், இந்த மாதிரி எந்த ஒரு கேட்டகரியாக இருந்தாலும் கிழக்கு நோக்கி இரண்டு நெய் தீபங்கள் போட வேண்டும் டெய்லி காலை எழுந்திரிச்சோன்னே. அதே மாதிரி சூரியனை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய தானியம்னு பார்த்தா கோதுமை தானியம், இதில் தான் ரொம்ப முக்கியமானது. ஸோ இதை இப்படி தொட்டுட்டு நீங்கள் என்ன சங்கல்பம் வச்சுருக்கீங்களோ டெய்லி மார்னிங் குளிச்சுட்டு இப்படி நெய் தீபம் ஏற்றிட்டு இதை தொட்டு ஒரு செகண்ட் வணங்கினீங்கன்னா போகிறோம். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஈஸியாக உங்களுக்கு அந்த ஒரு விஷயம் நடக்கக்கூடிய அம்சம் ஏற்படும். நம்ம சேனல்.